இந்த டிராகன் பால் உலகத்தில் ஒரே ஒரு வேர்டு தான் உண்மையான பவர் என்னன்னு டிஃபைன் பண்ணுது, Super Saiyan. யார் இந்த Super Saiyan? வெறும் கோல்டு கலர் முடி இருக்கிற ஒருத்தனா, இல்லை க்ளோவிங்கான கண் இருக்கிற ஒருத்தனா? அதை தாண்டி சம்திங் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒன்று இருக்குது. அது என்னன்றதை இந்த வீடியோவில் மொத்த டிராகன் பால் ஹிஸ்ட்ரியை கிளறி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி செய்யன்ஸ்னு ஒரு இனம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க பிளானட் வெஜிட்டால. ரொம்பவே இரக்கமே இல்லாத, ரொம்ப ப்ரௌடாக பவர்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருந்த ஒரு இனம் தான் செய்யன்ஸ். அவங்க வாழ்ந்தே சண்டை போடுறதுக்காக தான். ஆனால் அதில் இருக்க சில ஃபைட்டர்ஸ், அதிலிருந்த சில செய்யன்ஸ்க்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதை சூப்பர் சையன்னு சொன்னாங்க. அவங்களுடைய பவர் ரொம்ப அன்இமேஜினபிளான ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த Super Saiyan 1000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உருவாவான். அந்த Super Saiyan ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருப்பான். ஈவன் நிறையா வாரியர்ஸ், நிறையா காடு கூட அவனை பார்த்து பயப்படுவாங்க. ஒரு ஃபஸ்ட்டு Super Saiyan எப்போ பிறந்தான் அப்படின்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் நடக்குது, கதை நடக்கிற பல வருஷத்துக்கு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கான். அந்த Super Saiyan என்னன்னா, அவனுடைய பவர்னாலேயே வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அவனுடைய பவர் அவனாலே கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அவன் சுற்றி இருக்கிற எல்லாரையும் அழிச்சு, அவன் இருந்த பிளானட்டையும் அழிச்சு அவனும் இறந்துட்டான். அது ஒரு சோகமான கதையாக முடிச்சிருப்பாங்க. ஈவன் ஃப்ரீஸாக்கு கூட அதை பற்றி தெரியும். அந்த ஃப்ரீஸா கூட அந்த Super Saiyan ஒருத்தன் வந்துருவான்ற பயத்தில் தான் மொத்த பிளானட் வெஜிட்டாவே அழிச்சிருப்பான். ஏன்னா அவனுக்கு பயம், ஒருத்தன் வந்துருவான், ஒருத்தன் வந்து Super Saiyan ஒருத்தன் வந்து தன்னை கொன்றுவான் அப்படின்ற ஒரு பயத்தினால மொத்த பிளானட் வெஜிட்டாவே அழிச்சிருவான். கடைசி சையன் ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில், ஈவன் சையனோட மொத்த இனமே அழிஞ்சிடணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் பண்ணியிருப்பான். ஆனால் ஒரு குழந்தை, ஒரே ஒரு குழந்தை தப்பிச்சிருவான். அவனை தான் அந்த டெஸ்டினி சூஸ் பண்ணும். அவன் தான் சூப்பர் சையனாக மாறுவான். அது வேற யாரும் கிடையாது, கோகு தான். எப்போ அப்படின்னா பிளானட் நமேக், அதாவது வந்துட்டு நமேக்கியன்ஸ்னு சொல்லிட்டு அந்த பச்சை கலரில் இருப்பாங்க நம்ம பிளானட் நமேக், அதாவது வந்துட்டு நமேக்கியன்ஸ் இனம் வாழ்கிற அந்த பிளானட். அதாவது நம்ம பிக்கோலோ அந்த கிரகத்தில் தான் வந்திருப்பார். அந்த உலகத்தில் வந்து ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்ருக்கும். யாருக்குன்னா கோகுக்கும் ஃப்ரீஸாக்கும். ஏன்னா ஃப்ரீஸா வந்து டிராகன் பால்ஸ் எடுத்து உலகத்தை அழிக்கணும்னு நினப்பான், கோகுவை தடுக்க ட்ரை பண்ணுவான். அப்போ அந்த சண்டை நடக்கும். அந்த சண்டையில் கிரில்லனை வந்து ஃப்ரீஸா கொன்றுவான். கோகு கண்ணு முன்னாடி அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இறந்துருவான் ரெண்டாவது தடவை. அந்த கோவத்தில் கோகு அவனுடைய சுத்தமாக கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வெட்டிச்சு செதறுவான். அந்த வெட்டிச்சு செதறும் போது வர கோவத்தில் பிறக்கிறவன் தான் அந்த Super Saiyan.
ஒரு ஒரு சையனும் அவனுடைய கம்ப்ளீட் எனர்ஜி லெவலை, அதாவது வந்து கம்ப்ளீட் பவர் லெவலை ரீச் பண்ணும்போது, தன்னுடைய பேஸ் ஃபார்மில் கம்ப்ளீட் பவர் லெவலை ரீச் பண்ணும்போது, அதை தாண்டி அவன் உடம்புல வந்து செயன் செல்ஸ்னு சொல்லுவாங்க, சூப்பர் செல்ஸ்னு. அந்த சூப்பர் செல்ஸ் மேக்ஸிமம் ரீச் ஆகும். அது ரீச் ஆகும் போது அந்த செயன் செல் வந்து அப்போ தான் அந்த சூப்பர் சையனாக மாறுவாங்க. அந்த செயன் செல்ஸ் மேட்ச் ஆகும்போது எந்த அளவுக்கு அந்த செயன் செல்ஸ் அதிகமாக இருக்கோ அப்போ எமோஷ்னலி ட்ரிகர் ஆகிறாங்க, எமோஷ்னலி வந்து பிரேக் ஆகிறாங்க அப்படின்னா அந்த செயன் வந்து கண்டிப்பாக சூப்பர் சையனாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க. அதாவது அதிக ஹார்ட் ஒர்க், அதிகமான ட்ரைனிங் இருக்கும் போது. அதே மாதிரி கோகு ஒரு எமோஷ்னலாக ட்ரிகர் பண்ணுச்சு, அந்த மூமெண்ட் கிரிலன் இறந்தது. ஃப்ரீசா முன்னாடி கோகு சூப்பர் சையனாக மாறினார். இப்போ மொத்த வானமே இருண்டு இடி இடிச்சு அந்த இடத்துல இந்த ஜென்ரேஷனுக்கான சூப்பர் சையன் 1000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிறக்கிற அந்த சூப்பர் சையன் மொத தடவை 1000 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தான். ஃப்ரீசாவுடைய பயம் அவன் கண்ணு முன்னாடி உண்மையாச்சு. ஸோ இதுதான் சூப்பர் சையனுடைய உண்மையான ஸ்ட்ரென்த். அந்த இடத்துல சூப்பர் சையன் ஆனால் கோகு ஃப்ரீசாவை கொன்று அந்த பிளானட்லேருந்து கிளம்பி வந்தார். அந்த பிளானட் அழியும் போது கூட அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அவ்வளோ பவரை கொடுக்குறது அந்த சூப்பர் சையன்ற ஃபார்ம். ஒரு சையனுக்கு அவ்வளோ பவரை கொடுக்கும். நார்மல் பேஸ் ஃபார்ம்லேருந்து 100 மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். மொதல் தடவை கோகு அந்த சூப்பர் சையனாக மாறினார். அதுக்கப்புறம் வெஜிட்டா, கோஹான், ட்ரங்க்ஸ், கோட்டன், அதுக்கப்புறம் வரிசையாக ஒரு ஒரு சையன்ஸும் அவங்க சூப்பர் சையன் ஃபார்ம்ஸ் அச்சீவ் பண்ணாங்க.
Is it something I said?
ஆனால் எல்லாத்துலேயும் கோகு அட்வான்ஸாக இருந்தார். Super Saiyan 2, 3, God, blue ஒரு ஒரு ஃபார்ம் இருந்துச்சு. ஒரு ஒரு ஃபார்முக்கும் ஒரு ஒரு பவர். சூப்பர் சையன் 1ல் இருந்த என்னென்ன குறைகள் இருந்துச்சோ சூப்பர் சையன் 2ல் அது சரி பண்ணப்படும். எப்படின்னா சூப்பர் சையன் 1ஓட 2 ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். 3 அது எப்படின்னா அந்த கொரிலா ஃபார்ம் இருக்கும், அதாவது வந்து கிரேட் ஏப். அந்த கிரேட் ஏப் ஃபார்மை ஹியூமன் ஃபார்மில் எடுத்துகிட்டு வந்தால் என்ன பவரோ அதுதான் அந்த சூப்பர் சையன் 3ன்ற ஃபார்ம். சூப்பர் சையன் காட் அப்படின்ற ஃபார்ம் எப்படின்னா வந்து ஒரு காட் கீ அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடவுளுடைய பவரை சூப்பர் சையனோட இணைச்சா அதுதான் சூப்பர் சையன் காட். அதை பார்த்து தான் பீரஸ் வந்துட்டு கோகு கூட சண்டை போடணும் அப்படின்ற ஒரு வெறியோடு இருப்பார். ஏன்னா பீரஸ்க்கும் ஒரு பயம் இருந்துச்சு. ஈவன் கோகு மேலே பீரஸ்க்கு கூட ஒரு பயம் இருந்துச்சு, சூப்பர் சையன் காடால் தன்னை தோக்கடிக்க முடியுன்ற ஒரு பயம். அதனால தான் சூப்பர் சையன்ஸ், அதாவது சையன்ஸ் எல்லாம் அழியும் போது பீரஸ் எதுவுமே சொல்லலை. ஏன்னா பீரஸ் தான் டெஸ்ட்ராயராக இருக்கணும். ஈவன் யாருமே வந்து மற்ற பிளானட் அழிக்காமல் பார்த்துக்க வேண்டியதும் அவர் தான். ப்ரொடெக்டர்னு சொல்ல முடியாது. அதே டைமில் வந்து யாரோ ஒரு ஆள் அழிச்சு அதை கேள்வி கேட்கறதுக்கான ரைட்ஸ் பீரஸ்க்கு இருக்குது. ஆனால் ஃப்ரீஸா அதை பண்ணும் போது எந்த கேள்வியும் பீரஸ் கேட்காததுக்கு ரீசன், ஏன்னா சூப்பர் சையனை பார்த்து பீரஸ்க்கும் ஒரு பயம் இருந்துச்சு, கடவுளுக்கே ஒரு பயம் இருந்துச்சு ஒரு சையனை பார்த்து சூப்பர் சையனை மாறிடுவான்னு. அதனால தான் சூப்பர் சையன் காடு கூட அவர் சண்டை போட வந்திருப்பார். அப்போ அந்த ஃபார்மை வந்து கோகு அச்சீவ் பண்ணியிருப்பார், சூப்பர் சையன் காட். அதுக்கப்புறம் அந்த காடு பவரை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கம்ப்ளீட் ஃபார்மில் சூப்பர் சையன் அந்த ரேஞ்சோட சூப்பர் சையன் ஃபார்மோட கம்ப்ளீட்டாக மெர்ச் பண்ணதான் Super Saiyan Blue. Super Saiyan God வெறும் காட் கீ பவர் மட்டும்தான் இருக்கும், ஒரு காடோட பவர் மட்டும்தான் இருக்கும். சூப்பர் சையன் ஃபார்ம் கம்ப்ளீட்டாக இருக்காது. அதில் சூப்பர் சையனையும் காடையும் கம்ப்ளீட்டாக சேர்த்தது, அந்த காட் பவரையும் சேர்த்து தான் சூப்பர் சையன் ப்ளூ. அது இன்னும் என்ஹான்ஸ்டாக ரொம்ப ஓவர்ஃபுல்லாக இருக்கும்.
Vegeta, this might take longer than I thought.
அதுக்கப்புறம் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட், அது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கடவுளுக்கான சக்தி. அது அதை நம்ம சூப்பர் சையனுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாது. அதை நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
完全なる身勝手の極意。
இப்படி தான் ஒரு கோல்டன் க்ளோவோட ஒரு உண்மையான சூப்பர் சையனோட பவர் தொடங்க ஆரம்பிச்சிச்சு, இப்போயும் போயிட்டுருக்கு. இவ்வளோ தான் சூப்பர் சையனை பற்றி சொல்கிறதுக்கு இருக்குது. இதை தாண்டி ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி சூப்பர் சையன் அப்படின்றது ஒரு லெஜெண்டரியான ஒரு ஃபார்ம், அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும்னா. அதை தனித்தனியாக ஒரு ஒரு ஃபார்ம்ஸாக பிரிச்சிருப்பாங்க. சில ஃபார்மை நான் மிஸ் பண்ணியிருப்பேன், அந்த 4, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கோல்டன் ஏப்னு சொல்லுவாங்க, அந்த ஃபார்மில் மிஸ் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே வந்து நான் கேனன், மெயின் ஸ்டோரிக்குள்ளே வராது. ஸோ அதை நம்ம லேட்டராக அது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தனியாக வேணால் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஓகே கைஸ், இவ்வளோ தான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்ச கண்டென்ட். ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை.